ஸ்தோத்திரிக்கிறோம். நாளில் கூட சங்கீதம் 78 தியானிக்க இருக்கிறோம். தேவன் எங்களோட பேசும்படியா கேட்குற மக்களுக்கு அப்பா ஒரு அப்பா உற்சாகத்தையும் அப்பா சோத்திரம் சமாதானத்தையும் நிம்மதியும் அப்பா கட்டளையிட செபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீ கருத்தில் கொடுக்கிறோம், நீரே பொறுப்பெடுங்க. ஆமென். சங்கீதம் 78 49ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நான் உக்கிரகமான கோபத்தையும் முர்க்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சங்கீதம், இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, தமது உக்கிரகமான கோபத்தையும் முர்க்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். அப்போ தேவன் உக்கிரகமான கோபம், முர்க்கம், சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார் என்று இந்த சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப தேவன் இப்படியெல்லாம் அனுப்புவாரா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கும் இல்லையா? தேவன் இதெல்லாம் செய்வாரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா தேவன் நன்மையும் வைத்திருக்கிறார், பூமியில தீமையும் வைத்திருக்கிறார். நீங்க எதை தெரிந்து கொள்கிறீர்களோ அதை என்ன பண்ணுங்க, பின்பற்றுங்க அப்படின்னு தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். இப்போ ஏன் இந்த உக்கிரமான கோபம், முறுக்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே ஏன் அனுப்பினார்? அப்போ துன்மார்க்கமாக ஜீவிக்கிற, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் மீண்டும் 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 தேவ கோபத்துக்கு ஏற்றவாறு நடக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட கோபாக்கனை என்ன பண்ணுது, அவங்களுக்குள்ள அனுப்பப்படுகிறது, தேவனால் அனுப்பப்படுகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்கு கீழ்ப்படியணும். ஒரு கட்டளையை நம்ம கை கொண்டு நடக்கிறவர்களாக இருக்கணும். இந்த சங்கீதத்தில் தலைப்பில் பார்க்கும்போது ஆசாப்பு எழுதின மஸ்கில் என்னும் போதக சங்கீதம். இது ஒரு போதக சங்கீதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. 41லேருந்து நான் வாசிக்கிறேன். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்துருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற்றி போனார்கள். அவர் எகிப்திலே தம்முடைய அடையாளங்களையும் சோவான் வெளியிலே தம்முடைய அற்புதங்களையும் செய்தார். அவர்களுடைய நதிகளை இரத்தமாக மாற்றி அவர்களுடைய ஆறுகளிலுள்ள ஜலத்தை குடிக்காதபடிக்கு செய்தார். அவர்களை அழிக்கும்படி வண்டு ஜாதிகளையும் அவர்களை கெடுக்கும்படி தவளைகளையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். அவர்களுடைய விளைச்சலையும் புழுக்களுக்கும் அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை வெட்டுக்கிளிகளுக்கும் கொடுத்தார். கல்மழையினால் அவர்களுடைய திராட்சை செடிகளையும் ஆலக்கட்டியினால் அவர்களுடைய அத்தி மரங்களையும் அழித்து அவர்களுடைய மிருக ஜீவன்களையும் கல்மழைக்கும் அவர்களுடைய ஆடு மாடுகளையும் இடிகளுக்கு ஒப்பு கொடுத்தார். இந்த வசனங்களை நம்ம வாசித்தோம். இது எல்லாம் யாரை பற்றி சொல்லப்படுகிறதுனா, எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்த பொழுது அந்த எகிப்தியருக்கு தேவன் கட்டளையிட்டதான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அங்க என்ன வண்டுகள் வந்தது, ரத்தமா மாறினது தண்ணி, அக்கினியும் கல்மழையும் கலந்த ஒரு காரியங்கள் நடந்தது. 10 வாதைகளை அங்க நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படி தேவன் செய்த ஒரு காரியங்களா இருக்கிறது. இதை பார்த்து இந்த அற்புதங்களெல்லாம் கண்டு தேவனை கண்கூடாக அவர் செய்த அற்புதங்களெல்லாம் பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க என்ன பண்றாங்க, மீண்டுமாய் கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்து பின்மாற்றத்துக்கு போறாங்க. அல்லேலூயா. பின்மாற்றத்துக்கு போறாங்க. அப்ப தேவனுடைய கோபம் அவங்க மேல வருகிறது. அதனால தான் 41ல நம்ம 49ல பார்க்கிறோம், தமது உக்கிரகமான கோபத்தையும் முர்க்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். எகிப்தியர் ஜனங்களுக்குள்ள இப்படிப்பட்ட 10 வாதைகளை அனுப்பினதும் அல்ல, அந்த இடத்துல உக்கிரகமான கோபம், முர்க்கம், சினத்தையும் உடைய தீங்கு செய்யும் தூதர்களையும் தேவன் அங்கே அனுப்பினாராம். இப்போ 50ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர் தம்முடைய கோபத்துக்கு வழி திறந்து அவர்கள் ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி காவாமல் அவர்கள் ஜீவனை கொள்ளை நோய்க்கு ஒப்பு கொடுத்தார். இப்போ பார்வோனுடைய இருதயம் இந்த 10 வாதைகள் மூலயமா கடினப்பட்டு கொண்டே வருகிறது. அவன் ஒவ்வொரு காரியத்தையும் நடக்கும்போது அவன் என்ன சொல்றான், ஓடி போய் மோசையும் ஆரோனையும் கூப்பிட்டு, இந்த ஒரு விஷயம் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க சொன்னபடியே நான் உங்களை அனுப்பி விட்டுறேன், நீங்க போய் உங்க தேவனாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொரு வாதையும் தொடர்ந்து வரும்போது இப்படியாய் அவங்கள அழைத்து பார்வோன் பேசுறான்.
ஆனாலும் அவன் தன் இருதயத்தை முழுமையா என்ன பண்ணல, தேவனுக்கு அவன் ஒப்பு கொடுக்கவில்லை. அவன் இருதயம் மறுபடியும் அந்த வாதைகள் நிறுத்தப்பட்ட உடனே கடினமாக்கப்படுகிறது. அந்த கடினத்தின் நிமித்தம் மறுபடியும் தேவன் என்ன பண்றார், மோசேயை போய் பேச சொல்றார். போய் பேசு, என் ஜனங்களை விடு அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கிட்ட தேவன் பேசும்போது மோசே போய் பேசுறாரு. மறுபடியும் அவன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லும்போது மறுபடியும் இன்னொரு வாதையை அந்த எகிப்து தேசத்துல அனுப்புகிறதை பார்க்கிறோம். அப்ப அது தாங்க முடியலன்னா ஜனங்கள்லாம் ஓடி வந்து, ஏன் இந்த ஜனங்கள் நமக்கு கொள்ள நோயா இருக்கிறாங்களே, இவங்களை எல்லாரையும் அனுப்பிடுவேன், நம்ம தேசத்துல இருந்த பயிர் வகைகள் ஆடு மாடு எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சே, இன்னும் இந்த ஜனங்களை எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்வோன் இடத்துல ஜனங்கள், எகிப்திய ஜனங்கள் போய் கேட்கும்போது அவன் திரும்பி ஆரோனையும் மோசையும் கூப்பிட்டு, சரிப்பா இன்றைக்கு இதுக்காக ஜெபம் பண்ணிக்கோ, ஜனங்களை கூட்டிட்டு போ, யார் யார் போறீங்க அப்படின்லாம் பார்வோன் கேட்குறான். அப்போ மோசே சொல்றாரு, ஆடு மாடுகள், குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் எல்லாருமே நாங்க போறோம், எங்க தேவனாய் கர்த்தருக்கு நாங்க ஊழியம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ பார்வோன் சொல்றாரு, இல்ல இல்ல உங்க ஆடு மாடுகள்லாம் விட்டுட்டு நீங்க ஆண்கள் மாத்திரம் போங்க, பெண்கள் குழந்தைகள்லாம் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல நாங்க எல்லாம் குடும்பமா போய் அங்க போய் தான் என் தேவனாய் கர்த்தருக்கு பலியை நாங்க தேர்ந்தெடுப்போம், என்ன காளையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோடனே அவன் கோவம் வந்து மறுபடியும் அவங்கள துரத்தி விட்டுறான். நீங்க என் சமூகத்தை விட்டு போங்க, இனி என் முகத்துல முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருப்ப அவன் இருதயம் என்ன பண்ணுது, கடினப்பட்டுருது. மறுபடியும் தேவன் ஒரு வாதையை அனுப்புறாரு. இப்படிதான் அப்போ இந்த எகிப்துல நடந்த காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. தமது உக்கிரகமான கோபத்தையும் முறுக்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். அவன் ஒவ்வொரு நாளும் அவன் இருதயம் கடினப்பட கடினப்பட தேவனுடைய உக்கிரகமான கோபம், முறுக்கம், தீங்கு செய்யும் தூதர்கள் அந்த எகிப்துக்குள்ளே போகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுக்குள்ள இருக்கிற நாம் யாவரும் என்ன செய்யக்கூடாது, தேவன் ஒரு காரியத்தை உணர்த்தும் பொழுது இது தவறு, இதுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த காரியங்களை விட்டு மனம் திரும்பக்கூடியவர்களா இருக்கணும். பார்வோனை போல நாம் கடினப்படுவோமானால், பார்வோனை போல நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி வைத்துக் கொள்வோமானால், அதுல இருந்து திரும்பாதே நம்ம போவோமானால், நமக்குள்ளே இந்த மாதிரி உக்கிரமான கோபம், முறுக்கம், தீங்கு செய்யும் தூதர்கள் நம்ம வாழ்க்கையிலும் தலையிட நேரிடும். நல்ல பிரியமான பிள்ளைகளை, நீங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க. உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. அவர் கண்டித்து உணர்த்துகிற காரியத்திலிருந்து நீங்க மனம் திரும்புங்க. ஆண்டவர் உங்களை அதிலிருந்து விடுவித்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல கூட தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தைகளுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆமென்.